Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நேற்று வந்து நமக்கு ரிசல்ட் இல்லை, ஒன்பதாம் தேதி வந்து நமக்கு ரிசல்ட் இல்லை. அதுக்கு பதிலாக நமக்கு இன்றைக்கி தான் நமக்கு ரிசல்ட் இருந்துச்சு. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு ரிசல்ட் என்ன கொடுத்தாங்கன்னா, இன்றைக்கி வந்து ரெண்டு ட்ரா ஆடினாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனலட்சுமியோட ட்ரா ஆடினாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரூணியா ப்ளஸ்னுடைய ட்ரா ஆடினாங்க. ரெண்டு ட்ராவுமே இன்றைக்கி மேட்ச் பண்ணி ஆடினாங்க. இதில் வந்து நமக்கு நேற்று, அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டாம் தேதி நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த ஸ்ரீசக்திக்கு அடுத்தபடி நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து நமக்கு தனலட்சுமியில் நமக்கு வந்து நூற்றி இருபத்தி நாலு அப்படிங்கிற மாதிரி ஆடலாம் அப்படின்னா இருபத்தி நாலு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். நம்ம அதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பரையும் நாலாம் நம்பரையும் ரொம்ப டார்கெட் பண்ணியிருந்தோம். இதில் வந்து நூற்றி இருபத்தி நாலு அப்படிங்கிறது நமக்கு ரிசல்ட்டாக இருந்துச்சு. நம்ம ரெண்டாம் நம்பரையும் நாலாம் நம்பரையும் அதிகமாக டார்கெட் பண்ணி நம்ம என்ன சொன்னோம்னா, கண்டிப்பாக நமக்கு இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை தாண்டி வந்து நம்பர் வராது. ஏன்னா எப்படி பார்த்தாலுமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு பி போர்ட்லேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது, அதை தாண்டி வராது. அதே மாதிரி ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். என்ன கணக்கில் கொடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இங்கே வந்து பாருங்கள் ஒன்பது ஜீரோ நாலு இந்த மெத்தடை தான் நம்ம இங்கேயும் ஃபாலோ பண்ணோம். ஒன்பது ஜீரோ நாலு அங்கேயும் ஃபாலோ பண்ணோம். அதே மாதிரி நமக்கு இந்த இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் நமக்கு எக்ஸாக்டாக கிடச்சிது. அதாவது ஜீரோ நாலு, அதாவது ஜீரோ ஒன்பது ஜீரோ நாலு அப்படிங்கிற நம்பர் நமக்கு அப்படியே வரணும். ஜீரோ ஒன்பது ஒன்பது ஜீரோ நாலு அப்படிங்கிற மேட்ச் ஆகணும்னு நினச்சி எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடினாங்க. அதே மாதிரி தான் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஸ்பெஷலாக நமக்கு ரெண்டாம் நம்பர் தான் வரணும், வேறு எதுவும் வராது. ஏன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒன்று அஞ்சு ரெண்டு, அதே மாதிரி ஒன்று நாலு ரெண்டு, அந்த கணக்கு தான் நான் எதிர்பார்த்தேன். இங்கே இங்கே இருக்கு இல்லையா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு ரெண்டுன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி ஒன்று ஒன்று நாலு ரெண்டுன்னு எதிர்பார்த்தேன். ரெண்டாம் நம்பர் ரொம்ப பேசிக்காக மேட்ச் ஆச்சு. அதனால தான் நம்ம இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்த்திருந்தோம். அந்த நம்பர் நமக்கு மேட்ச் ஆயிருந்தது நல்லாவே. நம்ம கொடுத்த நம்பர் வந்து நம்ம நேற்று நேற்று வந்து நமக்கு ட்ரா இல்லை. பட் இருந்தால் நம்ம கொடுத்திருந்த நம்பர் ரெண்டு நம்பருமே அழகாக மேட்ச் ஆயிருந்தது. பட் சூப்பராகவே வின்னிங் இருந்தது. சரிங்களா? அது மாதிரி மறுபடியும் நமக்கு இன்றைக்கி என்ன பண்ணிக்கிறாங்கன்னு பாருங்கள். ரொம்ப சிம்பிள், வேறு ஒன்றுமே இல்லை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அறுநூற்றி அறுபத்தி ஏழு, இந்த அறுநூற்றி அறுபத்தி ஏழை அப்படியே நான் நே நம்ம அடிக்கி நம்ம அடிக்கடி சொல்லுவோம் என்னென்னா, மேக்ஸிமம் இப்படி ஆடுனாங்கன்னா திரும்ப அப்படியே ரிவர்ஸ் ஆடுவாங்கன்னு சொன்னோம் இல்லையா? அதே மாதிரி இங்கே வந்து பாருங்கள் ஒன்று ஒன்று நாலு நாலு ஒன்று, அதை அப்படியே ரிவர்ஸ் பண்ணி ஒன்று ஒன்று நாலு அடிச்சிட்டாங்களா? அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறு ஆறு ஏழுன்னு அடிக்குங்க பாருங்கள். ஆறு ஆறு ஏழுன்னு அடி, அதே ஆட்டத்தை இங்கே திரும்ப பாருங்கள் ஏழு ஆறு ஆறுன்னு அடிட்டாங்க. புரியுதுங்களா? அதே தான் அப்படியே ரிவர்ஸ் அடிக்கிறாங்க. தெரியுதுங்களா? இப்போ நம்ம இதை தான் சொன்னோம், ஏ பத்து ட்ராக்கு மேலே கொஞ்சம் மாறி வர வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். பட் கொஞ்சம் மாறி தான் வந்திருக்கான. இருந்தாலும் பழைய குருடி கதவை துடைக்கிற மாதிரி மறுபடியும் அதே மாதிரி நமக்கு திரும்பவும் அதான் நான் இந்த மாதம் பூராமே நான் என்ன சொன்னேன் உங்கள்கிட்ட, கண்டிப்பாக இங்கே வர வரக்கூடிய நம்பர் பத்து ட்ராவில் என்ன வருதோ அதை அப்படியே ரிப்பீட் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தா இப்போ பாருங்கள் பத்தாவது ட்ராவிலே ரிப்பீட் ஆடிட்டாங்க இல்லையா?
பத்தாவது ட்ராவிலையும் நமக்கு ரிப்பீட் வந்துருச்சு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மூணு ஒன்றா நம்பர் ஒன்று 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 மூணு மூணு ஒன்றா நம்பர் வச்சு நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஏழு நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்போ இப்போ நான் நான் என்ன எதிர்பார்க்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திரும்ப ஏதாவது இதில் நம்பர்கள் நம்ம அப்படியே ரிப்பீட் அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத பார்த்தோம்னா, நம்ம அன்றைக்கே சொன்னோம், இங்கே வந்து ரெண்டு ரெண்டு ஏழுன்னு வச்சுருக்காங்க. இதை அப்படியே திருப்பி ஏழு ஏழு ரெண்டுன்னு வைக்கலாம். இல்லை அதை அப்படியே என்ன பண்ணுவாங்க, இந்த இதுக்கு அப்படியே பவர் வச்சு ஏழு ஏழுன்னு வச்சு ரெண்டாம் நம்பர் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற சொன்னால், அதே மாதிரி இங்கே வந்து நம்ம என்ன சொன்னால் இதை அப்படியே சேஞ்ச் பண்ணி ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி ஒன்று ஒன்று ஒன்பதுன்னு ஆடிட்டாங்க. இங்கே நாலு நாலு ஒன்பது நாலு நாலு ஒன்று, அதே மாதிரி அந்த நாலு அப்படியே அப்படியே பவர் எடுத்து இங்கே வந்து ஒன்று ஒன்று ஒன்பதுன்னு ஆடுனாங்க. இது மாதிரி தான் நமக்கு அடிக்கடி மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மறுபடியும் நூற்றி நாற்பது அப்படிங்கிற நம்பர் உங்களுக்கு சிங்கிளாக இருந்துச்சு. அதுக்கு அடுத்தபடி நமக்கு வந்து என்ன பண்ணாங்க, மறுபடியும் சிங்கிள் கொடுத்து மறுபடியும் டபுள்ஸாக கொடுத்துட்டாங்க. ஏழுநூற்றி அறுபத்தி ஆறுங்கிற டபுள்ஸ். அப்போ இந்த மாதத்தில் நமக்கு வந்தக்கூடிய டபுள்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு, அதுக்கு அடுத்தபடி நாலு, அதுக்கப்புறம் அஞ்சு, அதுக்கப்புறம் இப்போ இது ஆறாவது ட்ரா, ஆறு ட்ரா நமக்கு டபுள்ஸாக கொடுத்துட்டாங்க. இதில் வந்து நமக்கு டபுள்ஸ் இல்லாத ட்ரான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று ரெண்டு, இது ரெண்டு மூணாவது ட்ரா, சரிங்களா? மூணு நாலு நாலு ட்ரா மட்டும்தான் நமக்கு டபுள்ஸ் இல்லை. மற்றபடி ஆறு ட்ரா டபுள்ஸ் அடிக்காங்க. நம்ம மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பத்து ட்ராவில் ஆறு ட்ரா மெஜாரிட்டி வந்து நமக்கு டபுள்ஸ் தான் மெஜாரிட்டியாக இருக்குது, சரிங்களா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி நமக்கு கொடுத்த நம்பர் வந்து ரொம்ப சூப்பராகவே கொடுத்துருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. நம்ம எதிர்பார்த்தபடி நமக்கு ரெண்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அழகாக மேட்ச் பண்ணியிருந்தாங்க. பட் நம்ம வந்து ஆறுநூற்றி ஏழ்நூற்றி அறுபத்தி ஆறு வந்து நமக்கு இப்போ ரெண்டாவது, அதாவது இன்றைக்கே ரெண்டு ரிசல்ட் அடித்ததுனால நம்ம இந்த ரெண்டு ரிசல்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் வீடியோ போகிறோம். ஏன்னா அப்போ தான் கணக்கு வரும். சும்மா இதை மட்டுமே வச்சு நம்ம கணக்கு போட முடியாது இல்லையா? அப்போ நமக்கு எழுநூற்றி அறுபத்தி ஆறு தான் நமக்கு ஃபைனல் ரிசல்ட். எழுநூற்றி அறுபத்தாறு அந்த ஃபைனல் ரிசல்ட்டை பேஸாக வச்சு தான் நம்ம அடுத்த ரிசல்ட் என்ன வரக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுலேயும் குறிப்பாக வந்து இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி ஒன்பது இல்லையா? இரநூத்தி அறுபத்தி ஒன்பது ட்ரையல் நம்பர். அதே மாதிரி நமக்கு போன வாரம் காருண்யா ப்ளஸில் என்னங்க ஆனாங்க, ரொம்ப சிம்பிளுங்க, ஒன்று ஒன்று நாலுன்னு ஆடிட்டாங்க. ஒன்று ஒன்று நாலு நூற்றி பதினாலுன்னு ஆடிட்டாங்க. அப்போ அதில் டபுள்ஸ் இருந்துச்சு. அப்போ மறுபடியும் நமக்கு இதுலேயும் டபுள்ஸ் இருக்கா? ஆமாம், ஏழ்நூற்றி அறுபத்தி ஆறு. ட்ரா நம்பர்லேயும் டபுள்ஸ் இருக்கா? ஆமாம், எஸ்கே உடைய நமக்கு என்னவா இருக்குது, பதினொன்று, இதுவும் டபுள்ஸாக இருக்குது. ரெண்டு ரெண்டு ஒன்றா நம்பர் இருக்குது, அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஆல்மோஸ்ட் நமக்கு எல்லாமே டபுள்ஸாக பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வரதை கொடுத்த நாலு நம்பருமே நாலு நம்பருமே நமக்கு இதில் மூணு நம்பருமே நமக்கு டபுள்ஸாக இருக்குது. இதில் வந்து இரநூத்தி அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் போன வாரம் அடிச்ச இரநூத்தி அறுபத்தி ஒன்பது மட்டும்தான் நமக்கு டபுள்ஸ் இல்லை. இன்றைக்கி அடிக்க ட்ரையல் நம்பர் மட்டும் டபுள்ஸ் இல்லை. மற்றபடி நூற்றி நாற்பத்தி நாலு ஆக நூற்றி பதினாலு ஆகட்டும், அதே மாதிரி வந்து நமக்கு அடுத்தது நமக்கு எழுநூற்றி அறுபத்தி ஆறு ஆகட்டும், இல்லை பதினொன்று ஆகட்டும், எல்லாமே நமக்கு டபுளாக பேஸாக வச்சு தான் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி தான் ஆடிக்கிறாங்க. இதில் வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் அப்படிங்கிறது நமக்கு நாளைக்கு பார்த்துட்டு தான் ஆடணும். என்ன மாதிரி நம்பர்கள் வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம்னா மேபி நாளைக்கும் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட கணக்காக இருக்குது. உங்களுக்கு எதுவும் வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து இதில் வந்து நமக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பர் ஏதாவது ஆடுனாங்களா, ஏதாவது ஆடுறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா நமக்கு இதில் எதுவுமே பெண்டிங் நம்பர் ஆடலை. ஏன்னா ஒன்றாம் நம்பர் ஏற்கனவே ஆல்ரெடி ஆடிட்டாங்க. சரிங்களா? ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு ஏற்கனவே வந்துருச்சு. இல்லை அதுவும் வரலன்னு சொல்ல, ரெண்டாம் நம்பர் நாலாம் நம்பரும் ஆல்ரெடி வந்துருச்சு. இதில் ஏழாம் நம்பர் மட்டும்தான் நமக்கு ஏ போர்டில் வராமல் இருந்துச்சு. ஒரு பதினெட்டு நாள் பதினஞ்சு நாள் அதை ஆடினாங்க. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏற்கனவே ஆல்ரெடி ஆடிட்டாங்க. அதே மாதிரி சி போர்டில் ஆறாம் நம்பர் ஆல்ரெடி ஆடிட்டாங்க. அப்போ நமக்கு இன்றைக்கி எல்லா நம்பருமே ஆடப்பட்ட நம்பர் தான் வந்துச்சு. ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான், ஏழாம் நம்பர் மட்டும்தான் புதுசாக உள்ளே கொண்டு வந்திருக்காங்க தவிர மற்றபடி பெருசாக ஒன்றுமே நமக்கு எந்த நம்பர் எடுத்துகிட்டு வரலங்கிறதான் உண்மை. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் மட்டும்தான் நமக்கு இங்கே புதுசாக உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. மற்றபடி ஆறாம் நம்பர் புதுசு இல்லை, ஏழாம் நம்பர் இந்த பக்கம் அடிக்கப்பட்ட ரெண்டு ஆறாம் நம்பர் புது இல்லை. அதே மாதிரி ஒன்று ரெண்டு ஒன்று நாலு ரெண்டு இது மூணுமே எதுவுமே இல்லை. இதில் வந்து நமக்கு வர வர வேண்டிய நம்பர் என்னவோ அது எதுவுமே வரல நமக்கு. இப்போ இதில் மறுபடியும் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் மறுபடியும் நின்றுச்சு, அஞ்சாம் நம்பர் மறுபடியும் நின்றுச்சு, எட்டாம் நம்பர் மறுபடியும் நின்றுச்சு. சரிங்களா? இதெல்லாம் வந்து நமக்கு மறுபடியும் கொடுக்கக்கூடிய நம்பர். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்கக்கூடிய நம்பர். அதெல்லாம் வந்தால் தான் நமக்கு அடுத்தடுத்து வின்னிங் வரைக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இப்போ வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி என்னென்ன இருக்குது, இதில் என்ன மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்ப்போம். உங்களுக்கு இதில் ஏதாவது நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் தாராளமாக அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எனக்கு இந்த மாதிரி வருது, இந்த மாதிரி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். வேறு ஒன்றுமே இல்லை. அது பேஸ்ட் ஏதாவது ஆடுற மாதிரி இருக்குது வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு வந்து இப்போ வந்து நம்ம பி போர்டில் வந்து நம்ம என்னென்ன பண்ண போனால் பி போர்டில் வந்து நமக்கு ஒரு சில நம்பர் மேட்ச் ஆகுது, அது என்னென்னு கொடுப்போம். அதே மாதிரி ஏ போர்டு, ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஏ போர்டில் நம்ம என்ன பண்ணுறோன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பருக்கான சாய்ஸ். என்னங்க திரும்ப நாலு நம்பரே கொடுக்குறீங்க என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நாலாம் நம்பர் நமக்கு அதிக நாள் ஆச்சுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கரெக்டாக பத்து நாள் ஆச்சு, கரெக்டாக பத்து நாள் ஆயிடுச்சு. ஏன்னா உங்களுக்கு இப்போ இந்த ட்ராவே உங்களுக்கு பத்து ட்ரா ஆச்சு இல்லையா? அப்போ பதினொன்றாவது ட்ரா தான் போயிட்டுருக்கு. அப்போ ஏற்கனவே ஒரு ட்ராவாக கரெக்டாக பத்து ட்ராவுக்கு மேலே ஆயிடுச்சு நாலாம் நம்பர் வந்து. அது போக ப்ளஸ் நம்ம என்ன பண்ணோம், இங்கே வந்து வந்திருக்கு இல்லையா ஏழு, அதே மாதிரி நம்ம என்ன ஒன்று ஏழு நாலுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் ஒன்று ஏழு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். சரிங்களா? இங்கே இருக்கு பாருங்க ஒன்று ஏழு நாலு, அந்த மாதிரி ஒன்று ஏழு நாலு அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ப்ளஸ் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா வச்ச நம்பரே வச்சு ஆடுறதா தான் உங்களுக்கு இந்த இப்போ ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி தான் நம்ம நாலு நம்பர் கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது நாலு நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கும் நாலாம் நம்பர் மேலே அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி ப்ளஸ் மூணாம் நம்பர் மேலே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்று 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 இங்கே வருங்க ஏழு ஒன்று ஒன்று கொடுத்துட்டாங்களா, அது மாதிரி ஒன்று ஒன்று கொடுத்து ஏழு கொடுத்ததுக்கப்புறம் மூணு கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் தான் நமக்கு டார்கெட் பண்ணுறோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. பட் நம்ம கணக்கு எடுத்ததுக்கப்புறம் தான் கொண்டு வர வேணும். மற்றபடி பெண்டிங் நம்பர் பார்த்துலாம் கொண்டு வரல. சரிங்களா? நம்ம பெண்டிங் நம்பர் எப்பயுமே பார்க்க மாட்டோம், கடைசி மினிட் தான் பார்ப்போம். சரிங்களா? அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம என்ன பண்ணோம், ஏ போர்டு நாலு அல்லது மூணு, இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ட்ரை பை பண்ணுவார். அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோ ஜீரோ தான் எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. எதனால் அங்கே ஜீரோ நாங்கள் பாருங்கள், இப்போ வந்து நமக்கு என்ன கணக்கில் கொண்டு வரோம்னா ஆறு ரெண்டு ஜீரோவா, அப்போ ரெண்டு ஆறு ஜீரோ ஜீரோங்க மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் பி போர்டில் ஜீரோ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம் அப்படின்னு காமிக்குது எனக்கு. உங்களுக்கு இதில் ஏதாவது வருதான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா தான் எனக்கு என்ன பண்ணுறோம், ஆறாம் நம்பருக்கு எட்டாம் நம்பரை மேட்ச் பண்ணுறோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன்னா எட்டாம் நம்பர்லாம் நமக்கு இன்றைக்கி வரக்கூடிய நம்பர் தான். ஏன்னா இதில் ஆடாமல் நிற்கக்கூடிய நம்பர் அப்படின்னா இந்த மாதத்தில் கிட்டத்தட்ட வந்து நமக்கு ஒரு பதினோரு ட்ரா போதா, பதினோரு ட்ராவில் நமக்கு எடுக்காத நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர் ரெண்டு நம்பருமே நமக்கு அதிகமாக எடுத்து, அஞ்சாம் நம்பர் கூட இடையில ஒரு நம்பர் எடுத்து ஆடினாங்க. பட் இருந்தாலும் நமக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி மூணாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா இந்த மாதத்தில் எங்கேயுமே எடுக்காத ஒரு நம்பர்னால் இந்த ரெண்டு நம்பர் தான் அதிகமாக எடுக்காமல் ஆடிக்கிறாங்க. அது மாதிரி ஆடுறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. உங்கள் கணக்கில் வருதுன்னு அப்படின்னு எடுத்துங்க. அதே மாதிரி சி போர்டு சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா சி போர்டில் எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு ஒரு சில நம்பர்கள் தான் இருக்குது. அதில் ஒன்பதாம் நம்பருக்கான பேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் ஒன்பதாம் நம்பர் தான் வரணும், ஆறு அதாவது நாலு ஆறு ஒன்பது அப்படிங்கிற மேலே வந்து ஆறு ஒன்பது ஏழு ஏழு ஆறு ஒன்பது அப்படிங்கிற மாதிரியும் அதே மாதிரி இப்பயும் வந்து நமக்கு அதே பேஸில் வந்து நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்னு பாருங்கள். ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்கள் கணக்கில் எது மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதே மாதிரி ஆடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். இந்த மாதிரியும் இந்த மாதிரி மேட்ச் ஆகிறக்கும் நிறைய சான்ஸ் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். இருக்குதான்றதையும் மெயினாக பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்க. அடுத்து வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர். ஒன்றாம் நம்பர்னு இங்கே அதே தான் ஆறு நாலு ஆறு ஒன்று. சரிங்களா? அது மெத்தட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது ஏற்கனவே ஒரு பேட்டர்னாகவே இருக்குது. அதே மாதிரி நமக்கு ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இங்கே பாருங்கள் நாலு ஆறு ஒன்று. ஓகேங்களா? நாலு ஆறு ஒன்று அப்படியே வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். பெஸ்ட்டு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் மெயினாக பார்த்துங்க. சரிங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நாலாம் நம்பர் வருது. ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், மேட்ச் ஆகுது. அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இதுவாக தான் இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கான பேசிக்கான ரூல் இருக்குது. நாளைக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது தான் என்னோட கணக்கு. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். ஒன்றாம் நம்பர் இதுக்குள்ளே வரும். இதை தாண்டி வந்து அஞ்சாம் நம்பர் இதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாளைக்கு நீங்கள் ஃபீல் பண்ண வேணால் அப்படியே வைக்கலாம், அப்படியே வரும். சரிங்களா? அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருக்கோம். ஏன்னா உங்களுக்கு ரெண்டு நம்பருமே நம்ம கண்ணுக்கு முன்னாடி இன்றைக்கி இன்றைக்கி ஆடப்பட்ட ரிசல்ட் இல்லையா? இப்போ கண்டிப்பாக இதை பேஸாக வச்சு எடுத்துருக்கோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.